என் ஊரு மதுரை பக்கம் என் பாட்டு மனசில் நிற்கும் நான் பாடும் நேரம் போதுதான் நீர் தூங்கும் நிலமும் தூங்கும் ஆகாய நிலமும் தூங்கும் நான் தூங்க மாட்டேன் ரா என்னோடு நூலும் இல்ல பின்னோடு வாழும் இல்லை என்னோடு நூலும் இல்லை பின்னோடு வாழும் இல்லை காத்தோடு போகும் காத்தாடினா என் ஊரு மதுரை பக்கம் என் பாட்டு மனசில் நிற்கும் நான் ரா நேரதுதான் யாரோ ஆசைப்பட்டாசித்து வைக்கும் அன்னைக்கி ஓ வாழ்க்கை என்ன ஆச்சு நான் கேட்கிறேன் ஊராரை தி விட்டு ஏனி நீ நிற்கும் அதைப் அதை போல நானும் முன்னிதான் பார்க்குறேன் என் ஏன் ஊரு மதுர பக்கம் என் பாட்டு மனசில் நிற்கும் பாடும் நேரோரா போதுதான் எல்லோர்க்கும் வாழ்க்கை இங்கே எண்ணம் போல வாய்க்காதம்மா வாய் காட்டி விட்டு தள்ளு ஏங்கணும் வந்தாரை மரவில் வைப்போம் விட்டு போனா செலவில் வைப்போம் வேண்டாத பாரோ எல்லா ஏதாங்கணும் பூ பூத்ததெல்லாம் காயாகுதா கணியாகுதா இதுக்காக வாடலாமா அதனால பாடுறேன் ஒரு மதுரை பக்கம் பாட்டு மனசில் நிற்கும் நான் பாடும் நேரும் ராப்போதுதான் ൂങ്ങും നിലമും തൂങ്ങും ആകായ നിലമും തൂങ്ങും നാം തൂങ്ങമാട്ടോളിതാ ഇന്നോട് നൂലും ഇല്ല പിന്നോട് വാഴ ഇല്ല ഇന്നോട് നൂലോ ഇല്ല പിന്നോട് വാഴം ഇല്ല കാത്തോട് പോകും കാത്താടിന என் ஒரு மதுர பக்கம் ஏன் பாட்டு மனசில் நீக்கும் நான் பாடும் நேரம் ரா போதுதான் நீ தூங்கும் நிலமும் தூங்கும் ஆகாய நிலமும் தூங்கும் நான் தூங்க மாட்டேன் ராலிதா விதியோடு மாத குடிகார அன்னை ஊ கெச்சி பாட்டால் சோகம் தீரும் அதனால பாடுறேன் ஒரு மதுரப்பக்கம் ஏன் பாட்டு மனசில் நிற்கும் நான் பாடும் நேரும் ஊரா போதுதான்